Kundumani, என்னடி ஆச்சு உனக்கு? வர வர ஒரு நல்லாவே பேச மாட்டேங்கிற. வீட்டில் ஏதாவது பிரச்சனையாடி? மாடசாமி ஏதாவது சொன்னானா?
வீட்டில் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைக்கா.
Kundumani, எதுவாக இருந்தாலும் சொல்லு அக்கா கிட்ட. நானும் ரொம்ப நாளாக உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சரியாகவே பேச மாட்டேங்கிற. எதுவாக இருந்தாலும் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்க. சொல்லுடி.
அக்கா அதான் சொல்கிறேன்ல, பிரச்சனைலாம் எதுவும் இல்லைக்கா.
பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னா அதை சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா சொல்ல வேண்டியதானே? மூஞ்ச எதுக்குடி சோகமாக வச்சிருக்க? உன் நாத்தனாக்காரியும் அவன் புருஷனும் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா என்ன?
இந்த கிளவியை தூக்கிட்டு போகலான்னு ஐடியா பண்ணி ரெண்டு ஆளுங்களை அனுப்புனானே, அதுக்கப்புறம் ஆள் கண்ணிலே படலக்கா.
சரி, நாத்தனாக்காரி நாத்தனா புருஷன் தான் எந்த பிரச்சனையும் பண்ணலையே, அப்புறம் எதுக்குடி நீ எனி டைமும் சோகமாகவே இருக்க? என் மாமியார் கிழவியும் அந்த சுந்தரி கிழவியும் ஏதாவது சேர்ந்துக்கிட்டு உனக்கு குடைச்சல் கொடுக்குறாங்களா என்ன? ரெண்டு பேரும் ஏதாவது உன்கிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
அதுங்க எப்பவுமே பண்ற பிரச்சனை தானக்கா, அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்கலக்கா. இன்னைக்கு நேற்றுக்கா பண்ணுதுங்க.
சரி, அந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்புறம் என்ன தாண்டி பிரச்சனை?
அக்கா நான் சொல்கிறேன், இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டில்ல?
Kundumani, நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எந்த விஷயத்தையாவது நான் மற்றவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்னடி?
இல்லைக்கா, இது ஒரு பொண்ணு விஷயம், வெளில தெரிஞ்ச அந்த பொண்ணுக்கு தான் கெட்ட பேரு. அதான்க்கா, அதனால தான் உங்ககிட்ட அதை பற்றி சொல்லவே இல்லைக்கா.
எந்த பொண்ணுடி, என்ன பிரச்சனை? நம்ம கூட்டாளிங்க தான் யாருமே இல்லையே, நம்பி என்கிட்ட சொல்லுடி. என்னால் ஏதாவது உதவி பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். Kundumani, அப்போ அக்கா மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையாடி?
அக்கா என்னக்கா, உன் மேலே நம்பிக்கை இல்லாமையே எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ சொல்லுடி.
அக்கா, இந்த சித்து பையன் இருக்கான்ல, அவன் காலேஜில் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாங்க்கா.
என்ன Kundumani சொல்ற? உண்மையா அது? சித்து லவ் பண்றான்னு யாராவது உன்கிட்ட சொன்னாங்களேடி? அவங்க சொல்றதெல்லாம் நம்பாத Kundumani. சித்து அது மாதிரிலாம் பண்ண மாட்டான். சித்துவை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே, அவன் இது மாதிரிலாம் பண்ற ஆள் இல்லடி.
அக்கா நான் யார் சொல்லி நம்பலக்கா. ஒரு நாள் கோயிலில் அந்த பொண்ணு இவனும் ஒன்றா பார்த்தாங்க்கா.
Kundumani, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், நீ தப்பா கூட நினச்சிருக்கலாம். ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் ஒன்றா போனா ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு அர்த்தமாடி?
ரெண்டு பேரையும் ஒன்றா கோயிலில் பார்த்தனால சொல்லக்கா. அதுக்கப்புறம் ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்தேன்.
ஏண்டி, காலேஜ் பஸ் ஸ்டாண்டில் எல்லா பிள்ளைங்களும் ஒன்றா தான் நிற்கும், அதை ஏன்டி தப்பா நினைக்கிற? Kundumani, நடக்கிறதெல்லாம் வச்சு சித்துவை தப்பா நினைக்காத.
அக்கா அது கூட பரவாயில்லக்கா, நைட் ஆச்சுன்னா 12 மணி வரைக்கும் அந்த பொண்ணு கூட பேசுறான், ஒன்றும் இல்லாமையா பேசுவான்.
என்ன Kundumani சொல்ற? 12 மணி வரைக்கும் அந்த பொம்பளை பிள்ளைகிட்டே பேசிட்டு இருக்கானா?
ஆமாக்கா, என்னடா இப்படி பேசுறேன்னு என் மாமியார் கழுவி கூட அந்த பயலை திட்டிருக்காங்க. இது ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருந்திருக்குக்கா.
சரி, புள்ள தான் லவ் பண்றான், காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போன பிறகு கல்யாணம் கட்டி வைக்க வேண்டியது தானே, இதை ஏன்டி பெரிய விஷயமா பேசுற?
அக்கா அவன் லவ் பண்ற பொண்ணுடைய அப்பா பக்கத்து ஊருக்காரன் தாக்கா. அந்த ஊர்லயே அவன் தாக்கா பெரிய ஆளு.
பெரிய ஆளா இருந்தா இருக்கட்டும்டி, அதுக்கு என்ன?
அக்கா அவன் மோசமான ஆளுக்கா. இவன் லவ் பண்றது தெரிஞ்சதுன்னா என் பிள்ளைய சும்மா விடுவானாக்கா அவன்? ஏற்கனவே ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தானே, ஏன் தெரியுமா உனக்கு?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னான் அதானே?
அக்கா, அந்த பையன் நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க்கா. அந்த பொண்ணுடைய அப்பா இவன் அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருந்ததை பார்த்து அது என்ன அடிச்சு வெளுத்து விட்டுருக்காங்க்கா. இந்த பையன் நம்மள்ட்ட இதெல்லாம் சொல்லாம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லிட்டாங்க.
என்ன kundumani சொல்ற?
உண்மைதான்க்கா.
பார்த்ததுக்கே இந்த அடி அடிச்சிருக்கானே, அவன் பொண்ணை லவ் பண்றேன்னு தெரிஞ்சா என்னடி பண்ணுவான்?
அதான்க்கா அந்த பையன் கிட்ட சொல்றேன், கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இப்போ கூட அந்த பொண்ணை பத்தி பேசி சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். அந்த பொண்ணோட அப்பா ஏதாவது ஒன்று பண்ணிட போறான் தம்பி, வேணாண்டான்னு சொல்றேன். அவன் ஒன்றும் செய்ய மாட்டான், எதுவும் வந்தாலும் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க.
ஏண்டி இவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவன் தான் குணம் கெட்டவன் தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணையே தான் கட்டிப்பன்னு சொல்லிட்டு நிக்கிறான்?
நானும் சொல்லி பாக்குறேங்க, இந்த பையன் கேட்கற மாதிரியே தெரியல. செத்தாலும் சாவனே தவிர அந்த பொண்ணை மட்டும் விட மாட்டேன்னு சொல்றாங்க. இவன் வேற காலேஜ் முடிஞ்சு நேரா அந்த ஊருக்கு தான் வேலைக்கு போறான். வேணாண்டா, நம்ம குடும்பத்துக்கு இதுக்கெல்லாம் செட் ஆகாதடான்னு சொல்றேன், கேட்கவே மாட்டாங்க. ஒரு பக்கம் அந்த குணசேகரன் தொல்லை பண்ணிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் இந்த பையன் இப்படி லவ் பண்ணிட்டு தெரியறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியலக்கா, ஒரே மன உளைச்சலா இருக்கு. அந்த பொண்ணுடைய அப்பனுக்கு சந்தேகம் வந்துச்சு என்னன்னு தெரியல. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறானா, கட்டுனா நான் அவளை தாண்டி கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இவன் ஒத்த கால நிக்கிறான்.
காலேஜே முடியல இந்த பயலுக்கு, அவன் மேரேஜ் பண்ண நிக்கிறானடி.
என்ன பண்றதுனே தெரியல. இந்த பையன் வர இப்படி சொல்லிட்டு தெரியறான்.
அம்மா சித்து, என்னடா உன் அம்மா என்னென்னவே சொல்றா? நல்ல பொறுப்பான புள்ள, படிச்சு முடிச்சுட்டு குடும்பத்தை எடுத்து பார்ப்பேன்னு பார்த்தா நீ என்ன லவ் பண்ணிட்டு தெரியுற? அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நான் மறக்கல. மறக்காதவன் பண்ற வேலையாடா இது. காலேஜ் போனியா, படிச்சியா, வேலைக்கு போனியான்னு இல்லாம என்னடா இதெல்லாம்? அப்போ லவ் பண்றது தப்புன்னு சொல்றீங்களா? நாளைக்கு செழியன் மாமாவும் இது மாதிரி லவ் பண்ணிட்டு வந்தா வேணாம்னு சொல்லுவீங்களா நீங்க? செழியன் நல்லா படிச்சு முடிச்சுட்டு வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், அவனுக்கு 27 வயசு ஆகுது, வந்தோடனே கல்யாணம் பண்ணணும்டா. அப்படியே பிரிச்சிருக்குன்னு சொன்னா கூட கல்யாணம் பண்ணி தான் வைப்பேன். பாத்தீங்களா, அதே செழியன் மாமா லவ் பண்ணா மேரேஜ் பண்ணி வைப்பேன்னு சொல்றீங்க. அவனுக்கு கல்யாண வயசு வந்துட்டுது, அதனால பண்ணி வைப்பேன்னு சொன்னேன். நீ இன்னும் காலேஜே முடிக்கல, மேரேஜை பத்தி பேசிட்டு இருக்க. நானும் நாளைக்கே கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லத்த, நல்ல வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். என்னைக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து இவங்க கல்யாணம் பண்ணி தானே வைக்க போறாங்க, அதுக்கு நான் லவ் பண்ண பொண்ணா இருந்தா அப்போ சரிடா மாப்பிள்ள. இந்த பொண்ணுடைய அப்பா நீ காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிற வரைக்கும் வீட்டில் வச்சிருப்பாரா? அதெல்லாம் வச்சிருப்பாரு அத்தை. அது வரைக்கும் அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணாமல் வீட்டிலே வச்சிருப்பாரா? அப்போ அந்த பொண்ணுடைய அப்பாவுக்கு உங்கள் லவ் விஷயம் தெரியுமா? எங்கள் லவ் விஷயம் இன்னும் அவங்க அப்பாவுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி நீ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற? kundumani தான் சொல்கிறாளே, அந்த பொண்ணுடைய அப்பா இப்போவே அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு. அத்தை, அந்த பொண்ணு என்ன தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாத்த. ஒரு வேளை கல்யாணம் ரெடி ஆகி அவங்க அப்பன்னு சொல்கிறான்னு இவளும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்? அவள் ஓகே சொல்ல மாட்டாத்த. அவள் நான் இல்லைன்னா செத்துருவேன்னு சொல்கிறா. அவள் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துப்பா? ஜஸ்ட் இப்போ மாப்பிள்ளை தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு.
அக்கா, நான் தான் சொன்னேன்ல, இவன் நான் சொல்றதை கேட்குற மாதிரி இல்லை.
அம்மா, நீங்க சொல்லி நான் நேற்று கேட்காம இருந்திருக்கானா? ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏமா இவ்வளோ பிடிவாதமா இருக்கீங்க? குட்டுமணி, கொஞ்சம் பொறுமையா இரு. இவன் வயசுல இருக்க பசங்கெல்லாம் கல்யாணம் கட்டிட்டு வந்து இதான் உன் மருமகன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இவன் உன்கிட்ட பர்மிஷன் தானே கேட்குறான். படிப்பை முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போட்டுண்டி, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பார்த்துக்கலாம்.
நான் தான் அந்த பொண்ணோட அப்பா எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா நீங்க என்ன சமாதானப்படுத்துறீங்க?
பொண்ணே ஸ்ட்ராங்கா இருக்கா, நீ ஏன்டி பயப்படுற?
அக்கா, பொண்ணு ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் போதுமா? கல்யாணம் கட்டிக்கணும்னா ஃபர்ஸ்ட் உடம்புல உசுறு இருக்கணும். அந்த ஆளுக்கு தெரிஞ்சா என்ன வேணாலும் பண்ணுவாரு.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
பாத்தியாக்கா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு இப்பயே சொல்றான். இவெல்லாம் வேலைக்கு போயிட்டானா நம்ம பேச்சை கேட்பானா?
உங்களுக்கு பிடிக்கலன்னு அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா அப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? உங்களால தான் அந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டான்னு உங்களுக்கு மனசு கஷ்டப்படாது? இன்னும் எக்ஸாம்ஸ் மட்டும் தான் பெண்டிங் இருக்கு. அதை முடிச்சுட்டானா கண்டிப்பாக நான் நல்ல வேலைக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி கேம்பஸ் இன்டர்வியூ தான் செலக்ட் ஆகிட்டேன். எக்ஸாம் முடிஞ்ச உடனே போய் ஜாயின் பண்ண வேண்டியதான். என்ன சித்து சொல்ற? கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டியா? ஆ ஆமா அத்தை. அடியே kundumani, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவே இல்லை. அவங்க இப்போதான் நார்மலாக பேசுறதே இல்லையே. டேய் சித்து, நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். குண்டுமணிகிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறேன்டா. ம் சரியத்த. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் ஆகாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் kundumani.
இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்குக்கா. எனக்கு மட்டும் இவன் ஆசைப்படுற விஷயத்த தடுக்கணும்னு ஆசைன்னு நினைக்கிறீங்களா?
ஏய் kundumani, நான் உன்னை போய் அப்படி நினைப்பேனா?
இந்த பையன் ஒத்த காலில் நிற்கிறான்.
விட்டு kundumani பார்த்துக்கலாம். அவன் அப்பங்காரன் ஒத்துக்கலைன்னா பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணோம்.
நான் பிரச்சனையை முடிக்க நினைக்கிறேன், நீங்க அதை கண்டினியூ பண்ண பாக்குறீங்க. எங்களை மாதிரி நடுத்தர வீட்டு பொண்ணுங்க இருந்தா நான் இந்த அளவு யோசிக்கவே மாட்டேன்.
பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம எதுக்குடி பயப்படணும்? சரி, பொண்ணு பக்கத்து ஊருன்னு சொல்றியே, அவன் அப்பனை பற்றி ஏதாச்சும் டீட்டெயில் தெரிஞ்ச சொல்லு, நான் விசாரிச்சு பார்க்குறேன்.
டீட்டெயில் ஒன்றும் தெரியாதுக்கா. சுந்தரி அக்கா பொண்ணு சந்தியாவுக்கு தெரியும், அவளை வேணா கேட்டு பார்க்கும்.
சந்தியாவுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான்க்கா, ஒன்றா படிக்கிறாங்க.
சரி kundumani, அப்போ சந்தியாட்ட கேட்கும்.